Hello friends, welcome to situation foods and vlogs. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா இப்போ ஃப்ரைடே vlog தான் இது. ஃப்ரைடே வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து நான் வந்து பூஜை பண்ணதை தான் உங்களுக்கு வந்து எடுத்து போட்டிருக்கேன். அதோடு அன்றைக்கி நான் என்னென்னலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு நான் வந்து இன்றைக்கி vlog-ஆக எடுத்திருக்கேன். எ எப்பயுமே வெள்ளிக்கிழமையில் வந்து இந்த மாதிரி வாசப்படியில் வந்து மஞ்சள்லாம் நல்லா வந்து போட்டு கோலம் விட்டு குங்குமம் வச்சு இந்த மாதிரி பூவெல்லாம் போட்டு வாசக்காலுக்கு பூஜை பண்ணுறப்ப நம்ம வீட்டுக்கு நல்ல சக்திகள் வீட்டில் இருக்கும். அதே போல் துர்சக்திகள் எதுவுமே வீட்டுக்குள்ளே வராது. இந்த மஞ்சள் வந்து பூசுறதுனால கெட்ட அந்த பூச்சிகள், விஷ பூச்சிகள் இதெல்லாமே வீட்டுக்குள்ளே வராது. அதனால் இந்த டிப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தான் இப்போ நாங்கள் வெளியில் கிளம்ப போகிறோம். பூஜைன்னா அன்றைக்கி நம்ம என்னெல்லாம் புது பொருள் வாங்கணுமோ வெள்ளிக்கிழமையில வச்சு பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. இது வந்து என் சனுக்காக வாங்கின புக்ஸு, அவனுக்கு தேவையான கிட்ஸ் எல்லாம் அதை தான் நான் வந்து இன்றைக்கி பூஜையில் வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு இப்போ நாங்கள் வெளியில் கிளம்புறோம். எங்கே கிளம்பியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சென்னை மொபைல்ஸ் வந்து கடலூரில் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த் அன்னைக்கு ஓப்பனிங் ஆயிருக்கு. அதை தான் பார்க்கறதுக்கு நாங்கள் போனோம். ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து யானை, நிஜமாலும் யானை தான் இருக்குன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். ஆனால் க கடைசியில் பார்த்தா இது வந்து ஆர்டிஃபிஷியல் யானை, பார்க்குறதுக்கே ரொம்ப நேச்சுரலாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ நாங்கள் வந்து மறுபடியும் வெளியில் கிளம்ப போகிறோம். எங்கே போகலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கிற நேரத்தில் பீச் போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பீச் வந்திருக்கோம். பீச்சில் வந்து பார்த்திங்கன்னா எட்டே முக்கால் கிட்ட டைம் ஆயிடுச்சு. நிறைய பேர் எல்லோரும் கிளம்பிட்டாங்க. நிலா நல்லா சூப்பராக அப்படியே பெருசாக நிலா தெரியுது. நல்லா வெளிச்சத்தோட பார்க்கறதுக்கே நல்லா சூப்பராக இருந்துச்சு. நல்லா காத்தோட்டம். நிறைய பேர் வந்து கிளம்பிட்டாங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா கடலூரில் சில்வர் பீச் தான் வந்து மக்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு பிளேஸு. நைட்டில் வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் தான் நிறைய பேர் வந்து வாக்கிங் பண்ணுவாங்க. நல்லா சூப்பராக இருக்கும். மைண்ட் வந்து அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா போய் ஒரு வாக் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் படுக்கிற நேரத்துக்கு தான் வீட்டுக்கு வருவோம். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்களேன், சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்து இப்போ அந்த மண்ணில் தான் நடந்து போயிட்டுருக்கோம். சரி, ஏதாச்சும் நம்ம சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போனோம். எங்கேயுமே கடை கிடையாது. ஏதாச்சும் ஒரு பஜ்ஜி கிடையாது இருந்ததுன்னா சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பீச் போயிட்டு பஜ்ஜி சாப்பிடாம வந்தால் என்னங்க அது. அதனால தான் அப்படியே பா சுற்றி பார்த்துட்ருக்கோம். இங்கே வந்து ஒரு அம்மா பார்த்திங்கன்னா அந்த மண் சட்டி, உண்டி, இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்க விளையாடுற மாதிரியான ஜொப்பு ஜாமான் இதெல்லாம் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. இது எல்லாம் அப்படியே பார்த்துட்டு நாங்கள் வந்து இப்போ கடைங்க எதுவுமே இல்லை, சரி நம்மளும் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கு போக போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து எனக்கு வந்து ஃப்ரைடே அன்னைக்கு இப்படி தான் நான் வந்து சூப்பராக என்னோடய டைமை வந்து நான் ஸ்பெண்ட் பண்ணேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து வேறு ஒரு வீடியோவை சந்திக்கிறேன். Thank you.